ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் நியூ இயர் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு? December 31 night 12 மணிக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்லி ப்ரேயர் பண்ணி பார்ட்டி பண்ணி ரெசல்யூஷன்ஸ் எடுத்து இந்த வருஷத்தை தொடங்கணும். ஜான்வரி ஏன் லென்த்தா போகுது, ஏப்ரல் மந்த் ஏன் இன்னும் முடியல, நாட்கள் ஸ்லோவா போகுதுன்னு ஃபீல் பண்ணி திரும்புறதுக்குள்ள என்னடா இங்க இருந்த வண்டியை காணும்னு சொல்ற மாதிரி இந்த வருஷமே காணாம போச்சு. இன்னும் 2 மாசத்துல 2026 ஆரம்பிக்க போகுது. குறிப்பா இந்த பேண்டமிக் இயருக்கு அப்புறம் வருஷமெல்லாம் வாமா மின்னல் மாதிரி சருட்டுன்னு போயிடுது. எஸ், இந்த வருஷமும் அப்படித்தான் போச்சு. பல எதிர்பார்த்த எதிர்பாராத சம்பவங்கள் எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இனி அடுத்த வருஷம் எப்படி போக போகுது, இந்த இயற்கை நமக்கு கை கொடுக்குமா இல்ல மண்ணு போட்டு மூடுமாமே அப்படிங்கிற மாதிரி இருக்குமான்னு பார்க்க போறோம். மனசை இரும்பாக்கிக்கிட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. பால்கனின் நாஸ்ட்ரடாம்னு அழைக்கப்படுற பல்கேரியா நாட்டை சேர்ந்த பார்வை இல்லாத மிஸ்டிக் தான் பாபா வங்கா. இவங்க சொன்ன ப்ராஃபசஸ் இப்போ வரைக்கும் உலகத்துல பெரிய பேசும் பொருளா இருக்கு. இவங்க 1996லயே இறந்துட்டாங்க. ஆனா இந்த அம்மா 5079ஆம் வருஷம் வரைக்கும் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கணிச்சு வச்சுட்டு தான் போயிருக்காங்க. அது என்ன 5079 வருஷம் வரைக்கும் மட்டும் தான் ப்ரெடிக்ட் பண்ணிருக்காங்க, அதுக்கப்புறம் ஏன் பண்ணலன்னு உங்களுக்கு கொஸ்டின் வரலாம். அங்கதான் ட்விஸ்டே. பாபா வங்காவோட ப்ரெடிக்ட் படி இந்த உலகம் 5079க்கு அப்புறம் இருக்காதாம், அழிஞ்சிடுமாம். இப்போ உலகத்துல இருக்கிற போர் பதட்டம், எக்கனாமிக்கல் கிரைசிஸ், கிளைமேட் சேஞ்ச், ஏகப்பட்ட டென்ஷனான விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. இதனாலதான் அடுத்து வரப்போற 2026 வருஷத்துக்கான அவங்களோட கணிப்புகள் இப்போ பயங்கர ட்ரெண்ட் ஆகி எல்லாருடைய அட்டென்ஷனையும் இழுக்குது. பாபா வங்கா என்ன சொல்றாங்கன்னா, 2026 நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண வருஷமா இருக்காது. அது மனித குலத்தோட வரலாற்றையே தலைகீழா புரட்டி போடுற மாதிரி செம்ம ஷாக்கிங் நிகழ்வுகளோட ஆரம்பமா இருக்குமாம். அதாவது தேர்ட் வேர்ல்ட் வார், பூமியை நடுநடுங்க வைக்கிற மாசிவ் நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ், கட்டுக்கடங்காம நம்மளையே ஆட்டி படைக்க போற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI, அண்டத்தோட ரகசியத்தை உடைக்கிற ஏலியன் கான்டாக்ட்ஸோட தொடர்பு, இந்த மாதிரி அதிர்ச்சியான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுன்னு எச்சரிக்கை மணி அடிச்சிருக்காங்க. இந்த கணிப்புகள் எல்லாம் உண்மையா, இது நடக்குமா நடக்காதாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா பாபா வங்கா சொன்ன விஷயங்கள் வரப்போற வருஷத்துல நாம என்ன மாதிரியான பயங்கரமான சவால்களை சந்திக்க போறோம்னு ஒரு மிரட்டலான ஓவர்வியூவை நமக்கு கொடுக்குது. 2026ல குளோபல் வார் வரும்னு பாபா வங்கா சொல்லி இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது அவங்க கணிப்பின்படி இந்த வார் கிழக்கு பக்கத்துல இருந்ததா ஆரம்பிக்கும். அதாவது ஏசியா மற்றும் ஈஸ்டர்ன் யூரோப் போன்ற நாடுகள்ல இருந்து தொடங்கி எல்லா நாடுகளும் உள்ள இழுக்கப்பட்டு தேர்ட் வேர்ல்ட் வாரா மாறும் அபாயம் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த சண்டையில அமெரிக்கா, வெஸ்டர்ன் யூரோப் மாதிரியான மேற்கு நாடுகள் தங்களோட அதிகாரத்தை இழந்து வீழ்ச்சி அடையும்னும், அடுத்து ரஷ்யா, சீனா போன்ற கிழக்கு நாடுகள் உலகத்திலேயே பெரிய சக்திகளா மாறி நிற்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நேரடி மோதல் வரும்னு பாபா வங்கா சொன்னதா சொல்லப்படுது. ஆசியாவில இருக்கிற முக்கியமான நாடுகள், உதாரணத்துக்கு சைனா, தைவான், இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு இடையேயான பதட்டம் இன்னும் மோசமாகி அது ஒரு போர் சூழலை உருவாக்கலாம்னு கணிச்சிருக்காங்க. இந்த காலகட்டம் உலக வரலாற்றிலேயே ரொம்பவும் டேஞ்சரஸ் ஆனதாகவும் மிகப்பெரிய அளவுல உயிர் சேதத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இப்போ இருக்கிற உலக சூழல்ல ஏற்கனவே உக்ரைன் ரஷ்யா போர், மத்திய கிழக்கு நாடுகள்ல சண்டை, பல நாடுகளுக்கு நடுவுல இருக்கிற வர்த்தக போட்டி, அப்புறம் ஆசியாவுல இருக்கிற எல்லை பிரச்சனைகள்னு ஏகப்பட்டது நடந்துட்டு இருக்கு. இதனால பாபா வங்கா சொன்ன இந்த உலக போர் கணிப்பு இப்ப இருக்கிற ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ்க்கு பொருந்தி போறதால அதிக கவனம் பெறுது. பாபா வாங்காவோட 2026 ப்ரிடிக்ஷன்ஸ்ல அடுத்ததா இருக்கிறது global economic crisis and gold price rise பத்தி தான். குளோபல் எக்கனாமிக் கிரைசிஸ் இதுவரைக்கும் காணாத ஒரு உச்சத்துக்கு போகும்னு கணிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. பாதுகாப்பான முதலீடா பார்க்கப்பட்ட தங்கத்தோட ரேட் போர் பயம், சர்வதேச வியாபார சண்டைகள் மற்றும் கடினமான இன்ஃபிளேஷன் காரணமா வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து புதிய உச்சத்தை தொடும்னு கணிக்கப்பட்டிருக்கு. இந்த நெருக்கடியால பெரிய ஸ்டாக் மார்க்கெட்ஸ் எல்லாம் சரியும். இதனால உலகெங்கிலும் வேலையில்லா திண்டாட்டம், ஏழ்மை, பணப்பிரச்சனை அதிகமாகும். உலகத்துல இருக்கிற பணத்தோட மதிப்பு, கரன்சி வேல்யூ திடீர்னு சரியலாம். நாம பேங்க்ல வச்சிருக்கிற பணம், டிஜிட்டல் கரன்சிஸ்னு எல்லாத்துக்குமே மதிப்பு குறைய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற நிலையில உலகத்துல விலைவாசி உயர்வு, இன்ஃபிளேஷன், போர் செலவுகள்னு பொருளாதாரம் ஆட்டம் கண்டுட்டு இருக்கிறதால இந்த கணிப்பும் முக்கியத்துவம் பெறுது. சிலர் இந்த கேஷ் கிராஷ் நடந்ததால தான் கோல்டு பிரைஸும் அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு கூட சொல்றாங்க. நெக்ஸ்ட் ப்ரெடிக்ஷனா 2026ல பல பகுதிகளில் mega earthquake, heat waves, volcanic eruptions and severe weather changes ஏற்படும்னு கணிச்சிருக்காங்க. ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, இந்த நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் பூமியோட நிலப்பரப்புல கிட்டத்தட்ட 7%ல இருந்து 8% வரைக்கும் பாதிக்கலாம்னு பாபா வங்கா சொன்னதா சொல்லப்படுது. ஏற்கனவே சொன்ன சுனாமி மாதிரி டெவஸ்டேட்டிங் ஃபிளட்ஸ், கடல் கொந்தளிப்புகள் அதிகமாகி மக்கள் வாழக்கூடிய பகுதிகளை மூழ்கடிக்கலாம்னு எச்சரிச்சிருக்காங்க. இப்ப இருக்கிற காலத்துல உலகத்துல அடிக்கடி நடக்கிற எக்ஸ்ட்ரீம் வெதர் ஈவெண்ட்ஸ் இந்த கணிப்புக்கு ரொம்பவே வலு சேர்க்குதுன்னு தான் சொல்லணும். Because கனடாலையும் ஆஸ்திரேலியாலையும் நடந்த பயங்கர காட்டுத்தீயா இருக்கட்டும், யூரோப்ல வரலாறு காணாத ஹீட் வேவ்ஸா இருக்கட்டும், பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர்ல இன்க்ரீஸ் ஆகிட்டு வர சிஸ்மிக் ஆக்டிவிட்டியா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். சோ இனியும் இது மாதிரி டிசாஸ்டர் வரும்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்போ அது இன்னும் அதிகமான அளவுல நடக்க வாய்ப்பு இருக்கு. சயின்டிஸ்ட் பல பேரு இந்த குளோபல் வார்மிங் தொடர்ந்தா எர்த்குவேக்ஸ், கடல் மட்டம் உயர்வது போன்ற பேரழிவுகள் வரும்னு தான் எச்சரிச்சுட்டு வராங்க. பாபா வங்காவோட இந்த கணிப்பும் சயின்டிஸ்டோட வார்னிங்ஸும் ஒரே பாயிண்ட்ல இருக்கிறதுனால மக்கள் மத்தியில பெரிய கவலையை உண்டாக்கி இருக்குன்னு தான் சொல்லணும். நாலாவதா, இப்போ இன்னைக்கு மனுஷனுடைய வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒன்னா மாறிட்டு இருக்கிற ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இது ஹியூமன்ஸோட கண்ட்ரோல்ஸ மீறி அதுவே டெசிஷன்ஸ் எடுக்கிறதும் நம்மளோட லைஃப்ல எல்லா இடத்துலயும் ஆதிக்கம் செலுத்தவும் ஆரம்பிக்கும்னு கணிச்சிருக்காங்க. ஏஐ ஆனது மனுஷங்களுக்கு நிகரா இல்லைன்னா அவங்கள விட வேகமா முடிவுகள் எடுக்கும் நிலைக்கு வரும். இதனால மனுஷங்களோட வேலைகள் எல்லாம் பறிபோகலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்கிற சக்தி மனுஷங்க கிட்ட குறையலாம்னு பயம் இருக்கு. லாஸ்டா பாபா வங்கா 2026க்காக சொன்ன மிக மிக ஆச்சரியமான கணிப்பு இதுதான். 2026ல குறிப்பா நவம்பர் மாசத்துல மனித குலம் முதல் முறையா வேற்று கிரகவாசிகளோட கன்ஃபர்ம்ட் கான்டாக்டை ஏற்படுத்திக் கொள்ளும்னு கணிச்சிருக்கிறதா சொல்லப்படுது.
எர்த்தோட அட்மாஸ்பியர்ல ஒரு மேசிவ் ஸ்பேஸ் கிராஃப்ட் என்டர் ஆகும்னு, அதுதான் அந்த முதல் தொடர்புக்கு காரணமா இருக்கும்னு அவங்க கணிச்சதா சொல்லப்படுது. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட சயின்டிஸ்ட் உள்ளிட்ட சில பேரு ஸ்பேஸ்ல நம்ம சூரிய மண்டலத்தை நோக்கி வரக்கூடிய சில வினோதமான பொருட்கள், அதை இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஆப்ஜெக்ட்ஸ் நேச்சுரல் இல்ல, அவைகள் வேற ஒரு உலகத்தை சேர்ந்த ஆர்டிபிஷியல் ஆப்ஜெக்ட்ஸா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு பேசுறாங்க. அப்படி என்ன ஆப்ஜெக்ட்ஸ் வந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா மொத்தம் 3 இன்டர்ஸ்டெல்லர் ஆப்ஜெக்ட்ஸ் வந்திருக்கு. அது Oumuamua, Borisov and last one இப்ப ரீசெண்டா வந்திருக்கிற இந்த கணிப்புக்கு கச்சிதமா பொருந்தக்கூடிய 3I Atlas. இத பத்தி வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நெக்ஸ்ட் வீடியோ அதை பத்தி போடுவோம். சரி, இந்த கதைக்கு வருவோம். இப்ப ரீசெண்டா வேற்று கிரகவாசிகள் பத்தின பேச்சு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. கவர்மெண்ட்ஸ் UFO அதாவது அன்ஐடென்டிஃபைட் பிளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் பத்தி பேசுறப்போ பாபா வங்காவோட இந்த கணிப்பு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிளப்பி இருக்குன்னு தான் சொல்லணும். மேலும் பாபா வங்கா இந்த தொடர்பு நம்ம மனித குலத்தோட வரலாற்றிலேயே ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும்னு சொன்னதா சொல்லப்படுது. சோ இதுதான் பாபா வங்காவோட 2026க்கான முக்கியமான ப்ரெடிக்ஷன்ஸா பார்க்கப்படுது. பாபா வங்காவோட ப்ரெடிக்ஷன்ஸ் 2026க்கு மட்டும் இல்ல, முக்கியமா சொல்லணும்னா 2028ல வீனஸ் பிளானட்டுக்கு டிராவல் பண்ணுவாங்க, நியூ எனர்ஜி சோர்ஸ் கண்டுபிடிப்பாங்க. அப்புறம் 2033ல போலார் ஐஸ் கேப்ஸ் உருகிறதுனால கடல் மட்டம் உயரும். 2043ல ஐரோப்பாவோட பொருளாதாரம் செழிக்கும், கண்டத்தோட பெரும்பகுதி முஸ்லிம்ஸ் ஆட்சி கீழே வரும். 2046ல சிந்தட்டிக் ஆர்கன்ஸ் அதிக அளவுல ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. 2076ல கம்யூனிசம் வேர்ல்ட் வைட் பரவும். 2100ல நைட்டை பாலாக்க பூமிக்கு சொந்தமா ஆர்டிபிஷியல் சன்னை உருவாக்குவாங்க. 2130ல ஏலியன்ஸ் ஹெல்ப்னால மனுஷங்க நீருக்கு அடியில வாழ கத்துப்பாங்க. 3797ல மனுஷங்க பூமியை விட்டு வெளியேறி வேற ஒரு ஸ்டார் சிஸ்டம்ல குடியேறுவாங்க. கடைசியா ஆல்ரெடி சொன்ன மாதிரி 5079ல the world will end. இப்படி ஃபியூச்சர்ல என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு பாபா வங்கா அவர்கள் கணிச்சிருக்கிறதா சொல்றாங்க. உங்க எல்லாருக்கும் டவுட் வரலாம், அது ஏன் குறிப்பா இவங்களோட ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும் அப்படி முக்கியத்துவம் வாய்ந்ததா பாக்குறாங்க, எதனாலன்னு யோசிக்க தோணுதுல்ல? அதுக்கு காரணம் அவங்க ஆல்ரெடி சொன்ன ப்ரெடிக்ஷன். அவங்க சொன்ன மாதிரி நடந்ததுனாலதான் அப்படி என்னெல்லாம் சொன்னது நடந்துச்சுன்னு சொல்றேன், கேளுங்க. 1989ல அமெரிக்கா ட்வின் டவர் ஸ்டீல் பேர்ட்ஸ்னால தாக்கப்படும்னு சொன்னதா சொல்லப்பட்டுச்சு. இந்த ப்ரெடிக்ஷன் நடந்துச்சான்னு கேட்டா எஸ், அப்கோர்ஸ். 2001ல அமெரிக்காவோட நியூயார்க் சிட்டில இருக்க வேர்ல்டு ட்ரேட் சென்டர் இருந்த ட்வின் டவர் பிளைட் மூலியமா டெரரிஸ்ட்னால தாக்கப்பட்டுச்சு. ஸ்டீல் பேர்ட்ஸ்ன்ற வார்த்தை இந்த தாக்குதலை குறிக்குதுன்னு நம்புறாங்க. அடுத்து 1980ல கர்சுக் நகர் தண்ணீரினால மூடப்படும், உலகம் அதை நினைச்சு அழும்னு சொன்னதா பேச்சு இருக்கு. இந்த கர்ஸ்க்ன்றது ரஷ்யாவோட ஒரு கடல் பகுதியில இருக்கிற நகரம். ஆனா 2000ல கர்ஸ்க்ன்ற ரஷ்யாவோட அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் கடல்ல மூழ்கி அதுல இருந்த 118 பேரும் உயிரிழந்தாங்க. நெக்ஸ்டா 1950லயே ஒரு பெரிய அலை கரையை மூடும், மக்கள் காணாம போவாங்கன்னு சொன்னதா கூறப்படுது. சொன்ன மாதிரியே 2004ல தாய்லாந்து, ஸ்ரீலங்கா, இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள்ல பயங்கரமான சுனாமி பேரழிவை ஏற்படுத்தி லட்சக்கணக்கான மக்கள் இறந்தாங்க. அடுத்து அமெரிக்காவோட 44வது அதிபர் ஒரு ஆப்பிரிக்கா அமெரிக்கன், அதாவது கருப்பினத்தவரா இருப்பார்னு பாபா வங்கா கணிச்சிருந்தாங்க. அவங்க கணிச்ச மாதிரியே 2008ல அமெரிக்காவோட 44வது அதிபரா பராக் ஒபாமா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. இது மட்டுமா, சோவியத் யூனியன் உடையறத பத்தி சொல்லி இருந்ததா நம்பப்படுது. சோ 1991ல சோவியத் யூனியன் உடைஞ்சு பல நாடுகளா பிரிஞ்சுது. அண்ட் ஃபைனலா ஐரோப்பாவுக்கு ஏற்பட்ட பல அரசியல் மாற்றங்களை கணிச்சிருக்காங்க. அதுபடி பிரிட்டன் 2020ல ஐரோப்பிய ஒன்றியத்தை விட்டு வெளியேறிச்சு. இந்த மாதிரி முக்கிய நிகழ்வுகள் பாபா வங்கா சொன்ன மாதிரி நடந்ததால வருஷம் தொடங்குறப்போ பாபா வங்கா அந்த வருஷ ப்ரிடிக்ஷன்ஸா என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஆவலா பாக்குறாங்க. பாபா வங்கா போட்ட கணக்குல 11க்கு 9 டவர் இடிஞ்சது, சுனாமி, சிலதெல்லாம் பெர்ஃபெக்ட்டா நடந்திருக்குதான். ஆனாலும் அவங்க சொன்னதுல சிலதெல்லாம் இன்னமுமே நடக்கல. இன்னும் சிலது எல்லாம் என்ன அர்த்தம்னே தெளிவில்லாம இருக்கு. ஆனா இப்ப 2026க்கான சண்டை, ஏஐ அபரித வளர்ச்சி, கேஷ் கிராஷ், அவங்க சொன்னதெல்லாம் இன்னைக்கு நடக்கிற நியூஸோட ஒத்து போறதுனால பரபரப்பு இன்க்ரீஸ் ஆகுது. ஆனா இத 100க்கு 100 நம்பி நம்ம மண்டைய போட்டு குழப்பிக்க தேவையில்லை. என்ன வந்தாலும் சரி, பயத்தை தூக்கி போட்டுட்டு பண விஷயத்திலையும் மனசு அளவுலையும் நம்ம உஷாரா தைரியமா இருக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா இருந்தா பூமிக்கு, இல்லைன்னா சாமிக்கு. லைஃப் is very short நண்பா, ஆல்வேஸ் பி ஹாப்பி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பத்தின கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மீண்டும் இன்னொரு டாபிக்ல வந்து உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. See you on another video. Bye.